சொந்தங்களுக்கு நாலடியார் வணக்கம். நாள்தோறும் ஒரு நாலடி என்கின்ற அடிப்படையில் நம் பாடல்களை பார்த்து கொண்டிருக்கின்றோம். 100 பாடல்களை நிறைவு செய்திருக்கிறோம் என்பதில் மிக்க மகிழ்ச்சி. கடவுளின் அருளும் உங்களின் ஆதரவும் இருப்பதினால்தான் இந்த சேவையை தொடர்ந்து செய்ய முடிகிறது. தொடர்ந்து ஆதரவு அளித்துக் கொண்டே இருங்கள். இப்பொழுது பாடலுக்குள் செல்லலாம். 11வது அதிகாரமான பழவினை பார்க்க போகின்றோம். இதைதான் திருக்குறளில் திருவள்ளுவர் அவர்கள் ஊழ்வினை என்று சொல்லியிருப்பார். இதில் பழவினை என்றால் என்ன? மனித உடல் எடுத்து முற்பிறவியில் செய்த பயனை இப்பிறவியில் அனுபவிப்பதுதான் பழவினையாம். நன்மையை செய்திருந்தால் நன்மையும் தீமையை செய்திருந்தால் தீமையும் நடக்கும் என்பது ஆன்றோர் கூற்று. இதை உவமை மூலம் விளக்க பார்க்கிறார்கள் சமண முனிவர்கள். பல பசுக்கள் இருக்கக்கூடிய பட்டியில் கன்றுகளை அவிழ்த்து விட்டால் அது தன் தாயிடம் சென்று பாலை குடிக்குமாம். அதுபோல்தான் பழவினையின் பயனும் கூட. இப்பொழுது நாம் பார்க்க வேண்டிய பாடல் எண் 101. பல்லாவுள் உய்த்து விடினும் குழக்கன்று வல்லதாம் தாய் நாடி கோடலை தொல்லை பழவினையும் அன்ன தகைத்தே தற்செய்த கிழவனை நாடி கொளற்கு. பழவினையின் பயன் உரியவனை நாடி சென்று பற்றி கொள்ளும் என்பதே தன் பொருளாகும். இந்த பாடலில் சமண முனிவர்கள் எதை கூறப்போகிறார்கள் என்று பார்க்கலாம். தோற்ற பொலிவு, இளமை நலம், பிறரை மதிக்கத்தக்க பொருள், பிறரை அஞ்ச வைக்கும் வீரம் இவை என்றென்றும் ஒருவனின் வாழ்க்கையில் நிலைத்திருப்பதில்லை என்றாலும் இவற்றில் ஒன்று கூட இல்லாதவனுடைய வாழ்க்கை இந்த உலகத்தில் உடம்பை விட்டுவிட்டு வீழும் தகைமை உடையது என்கிறார்கள் சமண முனிவர்கள். போற்றத்தக்க வாழ்க்கைக்கு இவற்றில் ஒன்றாவது இருக்க வேண்டுமாம். இப்பொழுது நாம் பார்க்க வேண்டிய பாடல் எண் 102. உருவும் இளமையும் ஒன் பொருளும் உட்கும் ஒரு வழி நில்லாமை கண்டும் ஒரு வழி ஒன்றேயும் இல்லாதான் வாழ்க்கை உடம்பிட்டு நின்று வீழ்ந்தக்கது உரைத்து. நல்வாழ்வுக்கு காரணம் நல்வினையே என்று அறிந்து இயன்ற அளவிலாவது நல்வினையை செய்து பிறவியை பயனுடையதாக்குதல் வேண்டும் என்பதே இதன் பொருளாகும். பாடலில் எதை கூறப்போகிறார்கள் என்று பார்க்கலாம். உடல், அறிவு, செல்வ வளம் இது ஒவ்வொருவருடைய வாழ்க்கைக்கும் மிக முக்கியம். இதை விரும்பாதவர் உலகில் எவருமே கிடையாது. ஆனால் அவர்கள் தூய்க்க போகக்கூடிய அளவை முன்கூட்டியே அளந்து வைக்கப்பட்டிருக்கிறது. அது எப்படி என்று ஒரு கேள்வியை முன்வைத்தால் சமண முனிவர்கள் உவமை மூலம் விளக்க பார்க்கிறார்கள். விளாம்பழத்தை திரட்டி உருண்டையாக்கியவர்கள் யார்? கலா பழத்தை கருமையாக்கியவர்கள் யார்? அதுபோல்தான் என்று. இப்பொழுது நாம் பார்க்க வேண்டிய பாடல் எண் 103. வளம்பட வேண்டாதார் யார் யாரும் இல்லை, அளந்தன போகம் அவரவர் ஆற்றால் விலங்காய் திரட்டினார் இல்லை, கலங்கனியை காரென செய்தாரும் இல். அவற்றின் முறைப்படி அவையவை நிகழ்தலால் வளம்பட வாழ வேண்டும் என்று விரும்புவோர்கள் நல்வினையை செய்தல் வேண்டும் என்பதே இதன் பொருளாகும். பாடலில் எதை கூறப்போகிறார்கள் என்று பார்க்கலாம். எத்துணை பெரியவர்கள் ஆனாலும் வரக்கூடிய தீங்கு வந்தே தீருமா.
அதுபோல்தான் நல்வினையும் வரும் காலத்தில் வந்தே தீரும். அதை யாரும் தடுத்து நிறுத்த முடியாதாம். அதை உவமை மூலம் விளக்க பார்க்கிறார்கள் சமண முனிவர்கள். மழை பொழியா காலத்தில் அதனை பொழிய வைக்க முடியாது. மழை மிகுதியாக பொழிகின்ற காலத்தில் தடுத்து நிறுத்தவும் முடியாது. அதுபோல்தான் வினை பயனும் உரிய காலத்தில் நிகழ்ந்தே தீரும் என்கிறார்கள். இப்பொழுது நாம் பார்க்க வேண்டிய பாடல் எண் 104. உரற்பால நீக்கல் உருவருக்கும் ஆகா பெறற்பால அணையவும் அன்னவாம் மாறி வரப்பின் தருவாரும் இல்லை அதனை சிறப்பின் தனிப்பாரும் இல். இருவினைகளும் பொருந்தியே தீருமாதலின் தீவினையை நீக்கி நல்வினையை செய்தல் இன்றியமையாததாகும் என்பதே இதன் பொருளாகும். போகிறார்கள் என்று பார்க்கலாம். பனைமரம் போல ஓங்கி உயர்ந்தவர்களாக இருந்தவர்கள் எல்லாம் தினை அளவு பெருமை கெட்டு வாழ்கின்றவர்களும் வாழ்கிறார்கள். அதற்கு காரணம் எண்ணி பார்த்தால் முன்வினை பயன் அல்லாமல் வேறு என்ன இருக்க முடியும்? உயர்ந்தவர்கள் தாழ்ந்தவர்களாக மாறுவதற்கு காரணம் முன்வினை பயன் என்று எண்ணி நல்வினையில் ஈடுபடல் வேண்டும் என்பதுதான் இந்த பாடல். இப்பொழுது நாம் பார்க்க வேண்டிய பாடல் எண் 105. தினைத்துணையராகி தன் தேசுள் அடக்கி பனைத்துணையார் வைகளும் பாடழிந்து வாழ்வர் நினைப்ப கிடந்த எவன் உண்டாம் மேலை வினைப்பயன் அல்லால் பிற. முன் தீய வினை எத்துணை பெரியோரையும் உறுத்து வருத்தும் என்பதே இதன் பொருளாகும். இந்த பாடலில் எதை கூறப் போகிறார்கள் என்று பார்க்கலாம். பல்வகையிலும் ஆழ்ந்த அறிவுடையவர்கள், பிறர் சொல்வதை கேட்டு வாங்கிக் கொள்ளும் பொறுமை உடையவர்கள் இறந்தும் கல்வி அறிவில்லாதவர்கள் இவ்வுலகில் வாழ்வது எதனால் என்று ஒரு கேள்வியை முன்வைத்து தெரியாதவர்கள் தெரிந்து கொள்ளுங்கள், பதிலளிக்கிறேன் என்கிறார்கள் சமண முனிவர்கள் இந்த பாடலில். கல்லாதவர் அறிவு சாறு இல்லாத கோது என்று யமன் கொல்லாதாம். இப்பொழுது நாம் பார்க்க வேண்டிய பாடல் எண் 106. பல்லான்ற கேள்வி பயன் உணர்வார் வீயவும் கல்லாதார் வாழ்வது அறிவிரேல் கல்லாதார் சேதனம் என்னும் மச்சேரகத் திண்மையால் கோதென்று கொல்லாதாம் கூற்று. சாதல் நேரினும் கற்றல் கேட்டல் முதலிய நல்வினைகளை செய்து புண்ணியம் பெறுதல் வேண்டும் என்பதே இதன் பொருளாகும். பாடலில் சமண முனிவர்கள் எதை கூறப்போகிறார்கள் என்று பார்க்கலாம். துன்புறும் நெஞ்சத்தோடு எல்லோரும் பார்த்து கொண்டிருக்கும் பொழுது வீடு வீடாக சென்று வாயில் தோறும் பிச்சை எடுப்பது முற்பிறவியில் தீய வினையினால் செய்ததை இப்பிறவியில் அனுபவிப்பது ஆகுமா. இப்பொழுது நாம் பார்க்க வேண்டிய பாடல் எண் 107. இடும்பைக்கூர் நெஞ்சத்தார் எல்லாரும் காண நெடுங்கடை நின்றுழல்வதெல்லாம் அடும்பம்பு அன்னம் கிழிக்கும் அலைக்கடல் தன் சேர்ப்ப முன்னை வினையாய் விடும். நல்வினை உடையோர் இறந்துழலார் என்பதே இதன் பொருளாகும். இந்த பாடலில் எதை கூறப் போகிறார்கள் என்று பார்க்கலாம். காற்று விரைவாக வீசி நெய்தல் மலர்களில் இருந்து தேனை சிந்தும் குளிர்ச்சியான கடல் துறையினை உடைய தலைவனே, அறியாதவர் அல்லராகி அறிய வேண்டியவன எல்லாம் தெரிந்திருந்தும் பழிக்கத்தக்க செயலை செய்வது எதனால் என்று ஒரு கேள்வியை முன்வைக்கிறார்கள் சமண முனிவர்கள். இப்பொழுது நாம் பார்க்க வேண்டிய பாடல் எண் 108. அறியாரும் அல்ல அறிவது அறிந்தும் பழியோடு பட்டவை செய்தல் வலியோடி நெய்தல் நர உயிர்க்கும் நீள்கடல் தன் சேர்ப்ப செய்த வினையான் வரும். அறிவுடையோரும் பழிபடா நல்வினைகளை செய்து புண்ணிய பேருடையராதல் வேண்டும் என்பதே இதன் பொருளாகும். இந்த பாடலில் எதை கூறப்போகிறார்கள் என்று பார்க்கலாம். நீரால் இயங்கக்கூடிய இந்த உலகத்தில் எள்ளளவு கூட தீமை நிகழ வேண்டும் என்று யாராவது விரும்புவார்களா? யாரும் விரும்பவே மாட்டார்கள். நல்லவை மட்டுமே நிகழ வேண்டும் என்று எண்ணுவார்கள். ஆனால் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் நடக்க வேண்டிய நிகழ்வு நடந்தே தீரும். இதுதான் பழவினை என்கிறார்கள் சமண முனிவர்கள் இந்த பாடலில். இப்பொழுது நாம் பார்க்க வேண்டிய பாடல் எண் 109. ஈண்டு நீர் வையத்துள் எல்லாரும் எத்துணையும் வேண்டார்மன் தீய விழைபயன் நல்லவை வேண்டினும் வேண்டாவிடினும் உறற்பால தீண்டா விடுதல் அரிது. இன்பம் தரும் நல்லவற்றை மக்கள் விரும்புவதால் நல்லவற்றை செய்து வரல் வேண்டும் என்பதே இதன் பொருளாகும். இந்த பாடலில் எதை கூறப்போகிறார்கள் என்று பார்க்கலாம். ஒரு செயல் நிகழ்வதால் ஒருவருக்கு இன்பமோ துன்பமோ கூடுவதும் இல்லை, குறைவதும் கிடையாது. முறை மாறி வருவதும் இல்லை, வேண்டிய காலத்து ஊறியும் வராது. அது ஆகும் நேரத்தில் தான் ஆகும். அது பிறக்கும் பொழுதே நம் உடலின் பொறி இயக்கமாகும். அதனால் அது நிகழும் பொழுது நாம் அதனை நினைத்து வருத்தம் கொள்ளக்கூடாது என்கிறார்கள். அது முன்வினை பயன் என்று எடுத்துக்கொள்ள வேண்டுமாம். இப்பொழுது நாம் பார்க்க வேண்டிய பாடல் எண் 110. சிறுகா பெருகா முறை பிறழ்ந்து வாரா உரு காலத்து ஊற்று ஆகா ஆமிடத்தே ஆகும் சிறுகாலை பட்ட பொறியும் அதனால் இருகாலத் தென்னை பரிவு. ஊழ்வினை நுகர்ந்தே தீர வேண்டும் ஆதலின் தீவினை செய்யாதிருத்தல் வேண்டும் என்பதே இதன் பொருளாகும். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.